ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 1 பிரபஞ்ச நிர்வாகிகளான மனுக்கள் என்னும் தலைப்பில் பதம் 11. யம் பஷ்யதி ந பஷ்யந்தம் சக்ஷுர்யஸ்ய ந ரிஷ்யதி தம் பூத நிலையம் தேவம் சுபர்ணம் உபதாவத. டிரான்ஸ்லேஷன். பகவான் கிருஷ்ணர் இடைவிடாமல் உலகின் இயக்கங்களை கவனித்து கொண்டிருக்கிறார் என்றாலும் ஒருவரும் அவரை காண்பதில்லை. ஒருவரும் அவரை காண்பதில்லை என்பதால் அவரும் யாரையும் காண்பதில்லை என்று ஒருவன் நினைக்கக்கூடாது. ஏனென்றால் அவரது காணும் சக்தி ஒருபோதும் குறைந்து விடுவதில்லை. எனவே தனிப்பட்ட ஆத்மாவுடன் எப்போதும் ஒரு நண்பராக இருக்கும் பரமாத்மாவை அனைவரும் வழிபட வேண்டும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் பார்க்கலாம். நமக்கு பூரணமான அறிவு இல்லாததால் பகவான் கிருஷ்ணரை எல்லா இடங்களிலும் நம்மால் காண முடிவதில்லை. ஆனால் சிறிது நிதானமான ஆழ்ந்த யோசனை எல்லா இடங்களிலும் பகவானை காண நமக்கு உதவி செய்யும். இதற்கு பயிற்சி தேவை. மிகவும் வீழ்ச்சியடைந்த நிலையிலுள்ள மனிதனால் கூட சிறிது ஆழ்ந்த யோசனையால் பகவானின் இருப்பை உணர முடியும். பரந்த சமுத்திரம் யாருக்கு சொந்தம்? பரந்த நிலம் யாருக்கு சொந்தம்? ஆகாயம் எப்படி உண்டானது? எண்ணில் அடங்காத லட்சக்கணக்கான நட்சத்திரங்களும் கோடிக்கணக்கான கிரகங்களும் எவ்வாறு ஆகாயத்தில் மிதக்கின்றது? இந்த பிரபஞ்சத்தை உண்டாக்கியவர் யார்? இது யாருக்கு சொந்தம்? ஆகியவற்றை நாம் யோசனை செய்து பார்த்தால் அனைத்திற்கும் ஒரு உரிமையாளர் இருக்கிறார் என்ற முடிவுக்கு நம்மால் வர முடியும். ஒரு குறிப்பிட்ட நிலப்பரப்பின் மீது நாம் தனிப்பட்ட முறையிலோ அல்லது நம் குடும்பங்களுக்காகவோ அல்லது தேசங்களுக்காகவோ உரிமை கொண்டாடும் போது நாம் எப்படி உரிமையாளர்கள் ஆனோம் என்பதையும் நாம் யோசிக்க வேண்டும். நாம் பிறப்பதற்கு முன்பே அல்லது அந்த இடத்திற்கு நாம் வருவதற்கு முன்பே அந்த நிலம் இருந்தது. ஆகவே அந்த நிலம் எப்படி நமக்கு சொந்தமாகும்? இத்தகைய ஆழ்ந்த யோசனை அனைத்திற்கும் பரம உரிமையாளரான பரமபுருஷ பகவான் ஒருவர் உள்ளார் என்பதை புரிந்து கொள்ள நமக்கு உதவி செய்யும்.
பகவான் கிருஷ்ணர் எப்போதும் விழிப்புடனேயே இருக்கிறார். பந்தப்பட்ட நிலையிலுள்ள நாம் நமது உடல்களை மாற்றுவதால் விஷயங்களை மறந்து விடுகிறோம். ஆனால் பகவான் கிருஷ்ணர் தமது திருமேனியை மாற்றுவதில்லை என்பதால் அவர் கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலங்களை ஞாபகம் வைத்திருக்கிறார். ஸ்ரீமத் பகவத்கீதையில் 4ஆம் அத்தியாயம் முதல் ஸ்லோகத்தில் பகவான் கிருஷ்ணர் இதை கூறுகிறார். இமம் விவஸ்வதே யோகம் புரோக்தவான் அகம் அவ்யயம். இந்த இறை விஞ்ஞானத்தை, பகவத்கீதையை குறைந்தது 4 கோடி ஆண்டுகளுக்கு முன்னால் நான் சூரிய தேவனிடம் கூறினேன் என்று பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார். மிகவும் நீண்ட காலத்திற்கு முன்னால் நிகழ்ந்த சம்பவங்களை கிருஷ்ணரால் எவ்வாறு ஞாபகப்படுத்திக் கொள்ள முடிந்தது என்று அவரிடம் அர்ஜுனன் வினவினார். அதற்கு அர்ஜுனனும் அந்த சமயம் உடன் இருந்தார் என்று பகவான் கிருஷ்ணர் பதில் கூறினார். அர்ஜுனன் பகவான் கிருஷ்ணரின் நண்பராக இருந்ததால் கிருஷ்ணர் செல்லும் இடத்திற்கெல்லாம் அர்ஜுனன் செல்கிறார். ஆனால் இருவருக்குமுள்ள வேறுபாடு என்னவென்றால் பகவான் கிருஷ்ணர் அனைத்தையும் நினைவில் வைத்திருக்கிறார். ஆனால் அர்ஜுனனைப் போன்ற ஜீவராசி பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் ஒரு மிகச்சிறிய அங்கமாக, அம்சமாக இருப்பதால் அதை மறந்து விடுகிறான். ஆகவே பகவானின் விழிப்பு நிலை ஒருபோதும் குறைந்து போவதில்லை என்று கூறப்படுகிறது. இதுவும் ஸ்ரீமத் பகவத்கீதையில் 15ஆம் அத்தியாயம் 15வது பதத்தில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. சர்வஸ்ய சாகம் ஹிருதி சந்நிவிஷ்டோ மத்தக ஸ்மிருதிர்ஞானம் அபோகனம் ச. பரமாத்மா ரூபத்தில் பகவான் கிருஷ்ணர் அனைத்து ஜீவராசிகளின் இதயங்களில் எப்போதும் இருக்கிறார். அவரிடமிருந்தே ஞாபகமும் அறிவும் மறதியும் வருகின்றன. இதுவே இந்த ஸ்லோகத்தின் பொருளாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 1 பிரபஞ்ச நிர்வாகிகளான மனுக்கள் என்னும் தலைப்பில் பதம் 11 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.